இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் ரோமையர் 12ஆம் அதிகாரம் 10ஆம் திருவசனம். உடன் பிறப்புகள் போன்று ஒருவருக்கொருவர் உளம் கனிந்த அன்பு காட்டுங்கள், பிறர் உங்களை விட மதிப்புக்கு உரியவரென எண்ணுங்கள். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். உங்கள் அனைவருக்கும் உங்கள் சகோதர சகோதரிகள் உடனான உறவுகள் எப்படி இருக்கின்றது? அன்பு நிறைந்ததாக மகிழ்ச்சியான உறவாக இருக்கின்றதா? இல்லை, கூட பிறந்தவர்களிடம் சரியான உறவு இல்லை, ஏதோ ஒரு மனஸ்தாபத்தால், சண்டையினால், குடும்ப பிரச்சனைகளால், சொத்து பிரச்சனைகளால் விரிசலுற்ற உறவாக இருக்கின்றதா? அப்படியாக இருந்தால் இன்றைய இறைவார்த்தைக்கு செவி கொடுங்கள். ஆண்டவராகிய இயேசு உங்களுடன் தான் பேச விரும்புகிறார். உடன் பிறப்புகள் போன்று ஒருவருக்கொருவர் உளங்கனிந்த அன்பு காட்டுங்கள், பிறர் உங்களை விட மதிப்புக்கு உரியவரென எண்ணுங்கள். நல்லதொரு ஆழமான ஆலோசனை. ஆனால் குடும்ப உறவுகளையும் நட்பையும் பொறுத்தவரை பிரச்சனைகள் துவங்குவதே என்னை கேட்காமல் இதை செய்துவிட்டார்கள், எனக்கு தரவேண்டிய மதிப்பை சரியாக தரவில்லை என்பதில்தான் ஆரம்பிக்கும். பிறகு அது பெரிதாகி வளர்ந்து முகம் கொடுத்து கூட பேச முடியாத நிலைமைக்கு போய்விடும். வீண் வார்த்தைகள், தேவையில்லாத சொற்கள் இரண்டு பக்கமும் பரிமாறப்படும். இதெல்லாம் தேவையில்லை என்றுதான் நான் யாரிடமும் பேசுவதில்லை, எந்த பிரச்சனைக்கும் போவதில்லை, எந்த ஃபங்க்ஷனிலும் கலந்து கொள்வதும் இல்லை. நான் உண்டு, என் வேலை, குடும்பம் என்று இருந்து விடுகின்றேன் என்று நீங்கள் சொன்னாலும் அதுவும் தவறுதான். நாம் யாரிடமும் சேராமல் தனித்து வாழ்வதை இயேசு விரும்புவாரா என்ன? விரும்பவே மாட்டார். இந்த பிரச்சனைகளை எல்லாம் எப்படி சமாளிப்பது, எப்படி சந்தோஷமாக வாழ்வது என்பதற்கான 3 ஆலோசனைகள் இன்றைய வசனத்தில் கூறுகின்றார் நம் இயேசு.
முதலில் நீங்கள் பேசாமல் இருப்பது யாருடன்? உங்களோடு பிறந்த ஒரு நபருடன். ஒரே வயிற்றில் பிறந்து வளர்ந்து விளையாடி வாழ்ந்தவரோடு. அதை ஞாபகப்படுத்தி பாருங்கள். சிறு வயதில், வாலிப வயதில் கையில் எதுவுமே இல்லை என்றாலும் சந்தோஷமாக இருந்த நாட்களையெல்லாம் நினைத்து பாருங்கள். எல்லா கோபமும் தணிந்துவிடும். அடுத்தது, அவர்கள் மீது உளம் கனிந்த அன்பு காட்டுங்கள் என்று இயேசு கூறுகிறார். அன்பு பெரியது. அது உள்ள இடத்தில் போட்டி பொறாமைக்கு இடமே கிடையாது. எந்த கட்டுப்பாடுகளும் மனதிலோ பார்வையிலோ இல்லாமல் அன்பு செய்தால் உங்களால் அவர்கள் தவறே செய்து இருந்தாலும் மன்னித்து மறக்க முடியும். அடுத்தது என்ன? நமக்குள் இருக்கும் நான் என்ற உணர்வு அது மறைய வேண்டும். அப்போதுதான் நம்மை விட மற்றவர்கள் மதிப்புக்கு உரியவர்கள் என்ற எண்ணம் நமக்கு வரும். முயற்சிதான் செய்து பாருங்களேன். ஜெபிக்கலாமா? இயேசுவே, உம்மை போலவே நாங்களும் உடன் பிறப்புகளை நேசிக்கவும் ஒருவர் மீது ஒருவர் உளம் கனிந்த அன்பு காட்டவும் எங்களுக்கு அருள் தாரும். நான் மட்டுமே உயர்ந்தவன், மற்றவர்கள் எல்லோரும் எனக்கு கீழ்தான் என்ற எண்ணத்தை என்னிடமிருந்து அறவே அகற்றி என்னை தூய்மையாக்கி அருளும்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.